வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகைய்யா முருகைய்யா முத்துக்குமரன் நீ அய்யா. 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 orupadhum irupadhum மறுபதும் முடனறு முணர்வுற இருபத முளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளிதிகழ் வெளியொடு ஒளிபெற விரவாதே தெருவினில் மரம் என எவரோடு முறை செய்து திரிதொழில் அவமது புரியாதே திருமகள் மருவிய திரள் புய அறுமுக தரிசனை பெறஅருள் புரிவாயே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பையரோடு சில வகை பணியாரம் பருகிடு பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பெருமலையுருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரும் குமரேசா. பிடியொடு களிறுகள் நடையிட கலைதிரள் பிணையமர் திருமலை பெருமாளே. முருகைய்யா முருகைய்யா முத்துக்குமரன் நீ அய்யா. முருகைய்யா முருகைய்யா முத்துக்குமரன் நீ அய்யா. தெருவினில் மரம் என எவரோடு முறை செய்து திரிதொழில் அவமது புரியாதே திருமகள் மருவிய திரள் புய அறுமுக தரிசனை பெறஅருள் புரிவாயே. முருகைய்யா முருகைய்யா முத்துக்குமரன் நீ அய்யா. முருகைய்யா முருகைய்யா முத்துக்குமரன் நீ அய்யா. முத்துக்குமரன் நீ அய்யா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.